உங்ககிட்ட வண்டியை சர்வீஸ் பண்ண கொடுத்தா எங்களையே காண்டாக்குறீங்களா? உங்களுக்கெல்லாம் நான் யாருன்னு காட்டுறேன் பாருல. இப்படிதாங்க Thiruvellur மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு சர்வீஸ் சென்டரே வந்து கதற விட்டுட்டாருங்க. அவர் பண்ண விஷயம் தான் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த அருள்முருகன் அப்படின்றவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இவர்கிட்ட ஒரு பெரிய இன்னோவா கார் வந்து இருக்கு. அந்த காரை வந்து ஓட்டும் போது ரிவர்ஸ் எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா வண்டியில ஏதோ ஒரு டேமேஜ் வந்து ஏற்பட்டிருக்கு. உடனே இதை சரி பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி சர்வீஸ் சென்டர்ல போய் அவரோட காரை வந்து விட்டுருக்காரு. இதை வந்து 3 நாள்ல வந்து சரி பண்ணிட்டாங்க. சரி பண்ணி இன்சூரன்ஸும் அதுக்கு வந்து கவர் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த சர்வீஸ் சென்டர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கார் ஓனர் கிட்ட ஒரு சில விஷயத்த வந்து ஏத்தி விட்டுருக்காங்க. இதோ பாருங்க, நாங்க எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டோம், இருந்தாலும் உங்களோட காருக்கு நீங்க செராமிக் கோட்டிங் போட்டீங்க அப்படின்னா இது பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏதாவது கார்ல சின்ன டேமேஜ் ஏற்பட்டா கூட இது தெரியவே தெரியாது. அதனால நீங்க இந்த செராமிக் கோட்டிங்கை வந்து ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கார் ஓனரை வந்து உசுப்பேத்தி விட்டுருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு அவரும் யோசனை பண்ணிருக்காரு, இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கே, சரி நீங்க வந்து செராமிக் கோட்டிங் வந்து போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு திரும்ப அந்த இடத்துல காரை வந்து விட்டுட்டு வந்துட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து அந்த சர்வீஸ் சென்டர் வந்து அந்த காரை சர்வீஸ் பண்ணாம இழுத்தடிச்சுக்கிட்டே வந்து இருந்திருக்காங்க. இவரும் வந்து டெய்லி போன் போட்டு கேக்குறாரு, கார் வந்து சர்வீஸ் பண்ணி முடிச்சிட்டீங்களா, வந்து வாங்கிக்குவான்னு சொல்றாரு. ஆனா அப்ப என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட கார் சர்வீஸ் முடிஞ்சு வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்றாங்க. ஆனா இவர் நேர்ல போய் கேட்டா இன்னும் கார் ரெடி ஆகல, நாளைக்கு ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி டெய்லி இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால மனுஷன் செம்ம காண்டாயிட்டாரு. பொறுத்து வந்து பார்த்து, இருங்க உங்களுக்குலாம் நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி கார் வர வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல அவரோட காரை வந்து சரி பண்ணிட்டாங்க. இதுக்கான பில் அமௌண்ட் வந்து 35,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த 35,000 ரூபாய அந்த சர்வீஸ் சென்டருக்கு கொடுத்த விதம் தாங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திச்சு. ஏன்னா இந்த 35,000 ரூபாய மொத்தமா கொண்டு போய் அவர் கொடுக்காம இதை என்ன பண்ணிருக்காருன்னா, கோயிலு, மாஸ்க் இது மாதிரி இடங்கள்லாம் வந்து போய் இந்த 35,000 ரூபாய கொடுத்து சில்லற சில்லறையா வந்து வாங்கியிருக்காரு. 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபான்னு சொல்லிட்டு மொத்தமா 35,000 ரூபாய சில்லறையா வந்து சேர்த்து ஒரு பையில கொண்டு போய் அப்படியே அந்த சர்வீஸ் சென்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்தோன்னே அவங்களும் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. அந்த பைய பிரிச்சு அந்த காசை எண்ண ஆரம்பிக்கிறாங்க. எண்றாங்க எண்றாங்க, எண்ணிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஃபுல் அமௌண்ட்டையும் வந்து எண்றதுக்கு 4 மணி நேரம் வந்து அவங்களுக்கு டைம் ஆயிருக்கு. இந்த மாதிரி அவங்க எண்றதை பார்த்து சிலர் வந்து அதை வீடியோவா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே அந்த சர்வீஸ் சென்டர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எங்க எங்க வீடியோ எல்லாம் எடுக்கிறாங்க, எங்களுக்கு காசு கூட வேணாங்க, நாங்க தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, நீங்களே இந்த காசை வந்து வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அப்ப வந்து அந்த அருள்முருகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எதுக்கு வந்து காசு கொடுக்காம சர்வீஸ் பண்ணணும், என் காசை நீங்க வாங்கிதான் வந்து ஆகணும், எப்படியாவது வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப தெனாவட்டான தோணியில வந்து நின்றுருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால கொஞ்சம் பயங்கரமா வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஏன் இந்த மாதிரி விஷயத்த வந்து பண்ணேன்னா, நம்மளோட டைமோட வேல்யூ வந்து புரிஞ்சுக்காம இவங்க பாட்டுக்கு நம்மளை அலக்கழிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. கஸ்டமர்ஸோட டைம் வேல்யூ எவ்வளோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து புரியணுமா இல்லையா? அதனாலதான் நான் இந்த மாதிரி பாடத்தை வந்து புகட்டினேன். மத்தபடி அவங்க கிட்ட சர்வீஸ்லாம் வந்து நல்லாதான் வந்துருந்துச்சு. ஆனா டிலே பண்ணிட்டே போனது வந்து எனக்கு பிடிக்கல, அதனாலதான் இந்த மாதிரி வந்து பண்ணேன்னு சொல்லிட்டு அவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா நம்மளும் இது மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிருப்போம். ஏதாவது சர்வீஸுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஆனா அது வந்து பல நாள் வந்து இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கும். வேற வழி இல்லாம நம்மளும் நம்மளோட பொருள் வேணும் அப்படின்றதுக்காண்டி பொறுமையா நின்று வந்து வாங்கிட்டு வருவோம். ஆனா அவர் வந்து கஸ்டமரோட வலியை வந்து அவங்களுக்கு உணர்த்துற மாதிரி இந்த மாதிரி ஒரு சூப்பரான விஷயத்த வந்து பண்ணிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.